அன்புள்ள ஜனாதிபதிக்கு ஒரு அன்பான கடிதம். ஒரு மாதிரி ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு போச்சு. தாங்கள் தான் வருவோம் என்று எதிர்பார்த்து காத்திருக்க எல்லாற்றையும் எதிர்பார்ப்பிலையும் மண்ணை தூவி போட்டு நீங்கள் வந்துட்டீர்கள். சாதாரண பொதுமக்கள் என்று சொல்லப்படுகின்றவையும் பரம சந்தோஷம். அது மட்டுமில்லை, வந்த உடனே உங்களுடைய அதிரடி நடவடிக்கைகளையும் கன பேர் கதிகலங்க போயிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. என்னத்தை சொன்னாலும் இப்போ பல பேற்ற உள்ளங்கவர்கள்வன் நீங்கள் என்று பேரெடுத்து போட்டீர்கள். ஒரு நாட்டில் இருக்கிற சாதாரண குடிமகனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காதுன்றதை சாத்திரம் பார்த்து கணக்காக வேலையை கொடுக்குறீர்கள். அதுதான் உங்களோட பலம். காலப்போக்கில் அது உங்களோட பலவீனமாகவும் வரலாம். கவனமாக பார்த்து காயை நகர்த்த வேணும். இது அடியேன்ற அட்வைஸ். நான் நினைக்கிறேன் துவக்கத்திலேயே சிலதை கிளியர் பண்ணி கொள்ள வேணும். அதுதான் ஜென்டில்மேனுக்கு அழகு. JVP போராடத் தொடங்கின காலத்தில் நான் சின்ன பொடியன், சாதாரண தரத்துக்கு கூட நான் வரையில. ரேடியோ ஷிலோன் ஒரு சாதாரண கிளர்ச்சி என்ற மாதிரி தான் முதல்ல அறிவிச்சவ. பிறகு உங்களுடைய ஆட்கள் சிலரை பிடிச்சு அடித்து சித்திரவதை பண்ணினா போலதான் அரசாங்கத்துக்கு இது ஒரு புரட்சி என்று தெரியும். பிறகு சேகுவோரா புரட்சி என்று பேர் வச்சு அதையே சொல்ல துவங்கி விட்டினான். ஆனால் அந்த புரட்சி காலத்தில் உங்களோட தலைவரை ஒரு கட்டத்தில் உங்களுடைய ஆட்கள் யாழ்ப்பாணம் சுண்ணாகத்தில் கொண்டு வந்து ஒழிச்சு வச்சிருந்தவை என்று ஒரு கதை இருக்குது. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அப்போ நீங்கள் பால்குடியாக இருந்திருப்பீர்கள். அப்போ கொழும்பில் நான் இருந்தேன். பார்த்து பார்த்து சிங்கள பொடி பொட்டிகளைத்தான் டார்கெட் பண்ணி அடித்தது போக பிடிச்சு கொண்டு போனவன். அதில் ஆகலும் கொடுமை என்னென்றால், கதிர்காமத்தில் JVPயில் இருந்த பிரேமாவதி மனம் பெருக்கி நடந்த சித்திரவதை கொடுமையும் கொலையும் என்று தான் நான் நினைக்கிறேன். அவாவை பல தடவை கற்பழித்ததாகவும் சொன்னவ. அவாவை வாகனத்தில் கட்டி ரோட்டு ரோட்டாக இழுத்து திரிஞ்ச வேண்டும் ஆக்கள் கதைச்சவ. பிறகு தண்ணிக்குள்ளே போட்டு அவன் கதையை முடிச்சு போட்டினமாம். இதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இதோ விளையாட்டை 2009 அப்போ அரசாங்கத்தில் இருந்த கூலிக்கு மேரடிக்கிறவையும் செய்திருக்கிறான். இசைப்பிரியாண்ட ஊடகவியலாளரை நிர்வாணமாக்கி கற்பழித்து சேத்துக்க போட்டு சுட்டவை. அதோடு ஒன்றும் அறியாத பாலகனை விசுக்கத்து சின்ன சொல்லி போட்டு சுட்டு பொசுக்கினவர்கள். அவன் செய்த பிள்ளை என்னவென்றால் பிரபாகரனுக்கு பிள்ளையாக பிறந்தது மட்டும்தான். இந்த அநியாயத்தை எல்லாம் சேனல் 4 டிவியில் காட்சிப்படுத்தினவை. அதை பொய்ப்பித்தலாட்டம் என்று சொல்லி ராஜபக்ச குடும்பம் சடைஞ்சு போட்டினான். இலங்கையில் நடந்த இனப்படுகொலை இல்லை, இரண்டு இரண்டு ஊருக்கு இடையில் நடந்த ஊர்ச்சண்டை என்ற மாதிரி கதையை முடித்து பல தடவை ட்ரை பண்ணினவை. கதையை முடிக்க பல தடவை ட்ரை பண்ணினவை. அவைக்கு சப்போர்ட் பண்ணினவைன்ற அனுசரணையோடு அது இன்னும் கிடப்பில் கிடக்கு. இதையெல்லாம் ஏன் நான் ஞாபகப்படுத்துகிறேன்னு என்று சொன்னால், எங்களை போல நீங்களும் போராடி களைச்சு போனவை. எங்களோட போராட்டம் ஏனென்றதை விளங்கி கொள்கிற பக்குவம் உங்களுக்கு இருக்கிறதா நான் உணர்கிறேன்.
பாம்பின் கால பாம்பு தான் அறியும் என்று எங்கட ஊரில் ஒரு பழமொழி இருக்குது. நீங்கள் ஏன் போராடினீங்கள் என்று உங்களுக்கு தெரியும். அதுபோல் நாங்கள் ஏன் போராடினாங்கள் என்று எங்களுக்கு தான் தெரியும். சிங்கள முதலாளித்துவ ஏகாதிபத்தியத்தின் அடக்குமுறை தாங்கலாமல் தான் துவக்க கையிலே எடுத்த நாங்கள். உலகம் அழிகிற வரைக்கும் எங்கட போராட்டத்தில் நியாயம் இருக்கு என்றதை உரத்து சொல்லுவேன். அதை போல நீங்கள் உங்களோட போராட்டத்தை நியாயப்படுத்தி வந்திருக்கிறீர்கள். சிங்கள மக்களை சாந்தப்படுத்தி அவர்களின் மனதுக்குள்ளையும் வெல்ல என்று பல முன்னெடுப்புகளை செய்த நீங்கள். அதில் ஒன்று தான் வடக்கு கிழக்கு மாகாணங்களை தூண்டின விஷயம். அதில் சூழலுக்கேற்ற மாதிரி இடைக்கிற தாளத்தையும் ராகத்தையும் சுருதியையும் மாற்றி மாற்றி கொண்டாலும் அரசாட்சியை கைப்பற்ற இலக்கை, அரசாட்சியை கைப்பற்றும் இலக்கை ஒரு காலம் கைவிடாதான் இன்றைய உங்களுடைய வெற்றிக்கு காரணம் என்று நான் சொல்லுவேன். அடுத்தது உங்களுக்குள்ளே இருக்கிற ஒழுக்கம், கட்சி ஒழுக்கப்பாடு, கம்யூனிச கொள்கை என்று பலதை சொல்லலாம். ஏறத்தாழ 50 வருஷத்தில் நீங்கள் கண்ட கனவின் வெளிப்பாடு தான் இப்போ எடுக்கிற முடிவுகளும் அவை சார்ந்த நடவடிக்கைகளும் என்று பலர் அறிய வாய்ப்பில்லை. இதுவரை இலங்கை தீவில் நீங்கள் கண்ட லைஃப் காட்சிகள், அது தொடர்பான நடவடிக்கைகள், திடீர் பணக்காரர்களின் உதயமும் அவர்களின் கொட்டமும் கொண்டாட்டங்களும் தான் உங்களை உடனடியாக அதிரடிக்குள்ளே இறக்கி இருக்கு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேணும். வடமாகாண ஆளுநராக வேதநாயகத்தை தேடி பிடிச்சிருக்கிறீர்கள். அதால் நீங்கள் தமிழகத்துக்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறீர்கள். தமிழ் மக்களை நம்புங்கோ, அரசியல்வாதிகளை நம்புறதை பார்த்து செய்யுங்கோ. தமிழ் மக்களை நம்புங்கோ, அரசியல்வாதிகளை நம்புறதை பார்த்து செய்யுங்கோ. ஏனென்றால் எங்களுக்குள்ள பச்சோந்திகள் இருக்குது, மந்தி கூட்டம் இருக்குது, புல்லுருவியல் இருக்குது. அவை தங்கட வாசி வசதிக்கேற்ற மாதிரி மக்களில் ஏறி சவாரி செய்து போய் விட்டுடுவினாம். போன ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் நீங்கள் எல்லாத்தையும் கண்டிருப்பீர்கள் தானே. இந்த இடத்துல கடமையை செய், பலனை எதிர்பாராதே என்ற கீதை வரிகளை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அதோடு அரசியலையும் அரசாட்சியையும் அறஞ்சாட்சியாக இருக்க வேணும். நீங்கள் தொடங்கி இருக்கிற வேட்டைக்கு என்னையும் என்ற மக்களின் ஆதரவையும் எப்பவும் இருக்கும். வாழ்த்துக்கள். Best of luck.